திசிபருக தம்பிமார்கள் தலைவர் சூழ தருமர் கொலியில் வாரா.
தர்மராஜ கொலையில் வாரா.
நல்ல
இந்திரன் கோடி மாரக இசைய கொடிகள் அசைகளான.
இந்திரன் கோடி
மாரக இசைய கொடிகள் அசைகளான.
சங்கிர கோடி மூடக தருமராஜன் கொலைகள் வாரா.
சந்திரன் கோடி மூலக தருமராஜன் கொலையில் வாரா.
சங்கிர கோடி மூடக தருமராஜன் கொலைகள் வாரா.
சந்திரன் கோடி மூலக தருமராஜன் கொலையில் வாரா.
தருமராஜன் கொலைகள் வாரா.
தருமராஜன் கொலையில் வாரா.
தருமராஜன் கொலைகள் வாரா.
தருமராஜன் கொலையில் வாரா.
அதிமூலா தருமராஜன் அசைய சங்கோலஜயமால.
அதிமூரா தருமராஜன் அசைக சங்கோல் அசைகளாடா.
அதிமூலா தருமராஜன் அசைய சங்கோலஜயமால.
அதிமூரா தருமராஜன் அசைக சங்கோல் அசைகளாடா.
அசைய சங்கோலஜயமால.
அசைக சங்கோல் அசைகமாடா.
அசைய சங்கோலஜயமால.
அசைக சங்கோல் அசைகமாடா.
சத்தியம்
கட்டி முத்து தானிலந்த தருமராஜன் கொலையில் வாரா.
சத்தியம் தருமராஜன் கொலையில் வாரா.
சத்தியம் தருமராஜன் கொலையில் வாரா.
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 நீதியும்
தர்மராஜன் கொலையில் வாரா. நீதியும் வாரீடா தர்மராஜன் கொலையில் வாரா.
நீதியும்
தர்மராஜன் கொலையில் வாரா. நீதியும் வாரீடா தர்மராஜன் கொலையில் வாரா.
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 இங்கிருந்த கோடி
இந்திரன் கோடி மூலக தர்மராஜன் பதமான.
இங்கிருந்த கோடி
இந்திரன் கோடி மூலக இசை கொடிகள் அசையமாடா. அதியமடிகள் அசையமாடா.
இசையொடிகள்
இசை கொடிகள் அசையமாடா.
பேரன்புமிக்க பெரியவர்களே, பெருமதிப்புக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களை, எதிர்கால இள சிங்கங்களே, தங்க தொட்டிலே தாலாட்டிக் கொண்டிருக்கும் எனது அருமை தாய்மார்களே, இந்த ஊரை சேர்ந்த ஐயா ஊர் நாயக்கர் ஐயா அவர்களே, கொத்துக்காரர் அவர்களே, இந்த கிராமத்தை கட்டி காக்கக்கூடிய அல்லும் பகலும் காவல் காத்துக் கொண்டிருக்கும் உயர்திரு காவல்துறை அதிகாரி அவர்களே, அனைவருக்கும் இதோ நான் பாண்டு மகாராஜனுக்கும் குத்துமா தேவிக்கு பிறந்த தர்மர் சாய்ந்த வணக்கம் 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 வணக்கம். பாண்டு மகாராஜனுக்கும் குந்துமா தேவிக்கு பிறந்தவர்கள் தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட ஐந்து பஞ்ச பாண்டவர்கள் நாங்கள். நாங்களும் அந்த பாண்டு மகாராஜனுக்கும் குந்துமா தேவிக்கு பிறந்தவர்கள் ஐந்து பேர்கள். என்னுடைய பெரியதந்தைக்கு பிறந்தவர்கள் ஜல்லியன், ஜெகனியன், துச்சாதரன், நேசன், கேசன் என்று சொல்லப்பட்ட தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் பிறந்தார்கள். தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் பிறந்தார்கள். ஆனால் ஐந்து பேர்களுக்கு ஒரு பங்கா, இந்த தொண்ணூத்தி ஒன்பது பேர்களுக்கு ஒரு பங்கா என்று என்னுடைய பெரிய ஆகிய மகன் அந்த சண்டாளி பாப துரியோதனன் எங்களை செய்யாத கொடுமைகள் எல்லாம் செய்தான். எப்படி என்றால், எங்களை சின்ன சிறு வயதிலே கொன்றுவிட வேண்டும் என்று எங்களை எப்படி செய்தான் என்றால், நாங்கள் நடக்கின்ற வழிகளிலே அந்த நயவஞ்சகன் நச்சுமுள்ளை நட்டு வைத்து விட்டான் அந்த சண்டாளி பாப துரியோதனன்.
நடக்க மனிதனில் லட்சமில்லை நாட்டினான், குடிக்கும் ஜலத்தினில் கூடிய நஞ்சை கிடந்தான். அது மட்டுமல்லாமல் நாங்கள் போகின்ற மனிதனிலே அந்த சண்டாளி துரியோதனன் பொய்க்குழிகளை விட்டு வைத்து விட்டான். அந்த துரியோதனன் அதனையும் கொல்ல முடியவில்லை என்று தந்திர சூட்சமாக அரக்கு திரு மாளிகை ஒன்று உண்டு பண்ணி விருந்துண்ண வாருங்கள் என்று என்னுடைய வீடு தேடி வந்து அழைப்பு கொடுத்திருந்தான் அந்த சண்டாள நயவஞ்சகன். அழைப்பு கொடுத்த வண்ணமாக இருந்தார். அப்பொழுது ஆனால் விரோதியாக இருந்தாலும் கூட நமது வீட்டை தேடி நமக்கு அழைப்பு கொடுக்கின்றானே, அன்னமுடைய இல்லத்திற்கு புகுமனை புகு விழாவிற்காக செல்ல வேண்டும் தம்பிமார்களை என்று என்னுடைய தம்பிமார்களையும் பாஞ்சாலி என்ற துரோபதையும் நாங்கள் ஆறு பேருமே சென்றிருந்தோம். அங்கே சென்று பார்க்கும் பொழுது தந்திர சோட்சியமாக விருந்துண்ண வாருங்கள் என்று அரக்கு திரு மாளிகைக்குள் அழைத்துச் சென்று அந்த அரக்கு திரு மாளிகையை தாழ்பூட்டி விட்டார். தாழ்பூட்டி விட்டு அந்த அரக்கு திரு மாளிகையை தீ வைத்து தீ வைத்து எரித்து விட்டார் அந்த சண்டாள துரியோதனன். அரக்கு திரு மாளிகை தீ வைத்து தீ பிடித்து எரித்துக் கொண்டிருந்தது. அப்பொழுது என்னுடைய தம்பி வீமராஜன் முன்பதாக இருக்கக்கூடிய தூணாகப்பட்டதை உடைத்து அந்த தூண் வழியாக தப்பித்து வந்து விட்டோம். தப்பித்து வந்து வாருங்கள் தம்பிமார்களே, அரை நொடி கூட இங்கு இருக்கக்கூடாது என்று என்னுடைய தம்பிமார்களை அழைத்து செல்லும் பொழுது அந்த துரியோதனன் வந்தவுடனே, அண்ணா எனக்கு தெரியாமல் தவறு நடந்து விட்டது தருமா, மன்னித்து விடு மன்னித்து விடு என்று மன்னிப்பு கேட்டவண்ணமாக இருந்தான். அப்பொழுது என்னுடைய தம்பி வீமராஜன், அண்ணா செய்வதெல்லாம் செய்துவிட்டு அண்ணவன் மன்னிப்பு கேட்கின்றானே, விட்டுவிடுங்கள் அண்ணா, அண்ணவனுடைய சிரசை துண்டித்து விடுகின்றேன் என்று துடைத்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது நான் தெரிவித்தேன், தம்பி வீமா பொறுமையாக இருக்க வேண்டும், பொறுத்தவன் பூமி ஆண்டான் பொங்கு நபர் காடாளுவார் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதன்படியாக பொறுமையாக இருக்க வேண்டும் என்று என்னுடைய தம்பி வீமராஜனுடைய கோபத்தை தெளித்து விட்டேன் அப்பொழுது நான். அதன் பிறகு மீண்டும் சென்று நாங்கள் அமர்ந்திருக்க தருவாயிலே எப்படித்தான் இருந்தாலும் தவறு என்று சொல்கின்றாரே தம்பி, தவறு என்று சொன்னால் அதை விட வேற பெரிய எதுவுமே இல்லை, வாருங்கள் போகலாம் என்று மீண்டும் சென்று நாங்கள் அமர்ந்திருக்கும் தருவாயிலே அந்த துரியோதனன் வந்தவுடனே, அண்ணா தருமா வாருங்கள் சூது விளையாடுவோம் என்று தன்னவன் தெரிவித்தார். அதற்கு நான் தெரிவித்தேன், என்னப்பா தெரிவிக்கின்றாய், சூதாட்டம் என்றால் எனக்கு தகாதாட்டம், வர முடியாது என்று மறுத்து சொன்னேன். எப்பொழுது அதற்கு அன்னவன் தெரிவித்தார், பொழுதுபோக்குக்காக விளையாடுவோம் வாருங்கள் தருமா என்று அழைத்தார். சரி என்று ஒப்புக்கொண்டு இருவருமே சூது விளையாடிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது எங்கள் பக்கமாக யாருமே இல்லை. அன்னவனுடைய பக்கமாக ஜல்லியன், ஜெகனியன், துச்சாதனன், நேசன், கேசன் என்று சொல்லப்பட்ட அனைவருமே ஒன்றாக சேர்ந்து இந்த பாவியை சூதாட்டத்திலே தோற்கடித்து விட்டான். அந்த சண்டாள நயவஞ்சகன் தோற்கடித்து விட்டான். சூதாட்டத்திலே தோற்கடித்து விட்டு, தருமா சூதாட்டத்திலே தோற்று விட்டாய், மீண்டும் பகட விளையாடுவோம் வாருங்கள் என்று அழைத்தார். பகடை விளையாட வேண்டும் என்றால் எப்படி விளையாட வேண்டும் என்று நான் கேட்கப்படுது. உன்னுடைய தம்பிமார்களை பணியமாக வைத்து நாடு நகரம் சீமை செங்காதனம் அனைத்துமே பணியமாக வைத்து விளையாடுவோம் வாருங்கள் என்று அழைத்தான். சரி என்று ஒப்புக்கொண்டு மீண்டும் பகடை விளையாண்டோம் இருவருமே. பகடை விளையாடும் பொழுது அந்த பகடையாட்டத்திலேயும் இந்த சண்டாள பாவியை அந்த துரியோதனன் தோற்கடித்து விட்டான், தோற்கடித்து விட்டான் அந்த சண்டாள நயவஞ்சகன். அதன் பிறகு நான் சூதாட்டத்திலேயும் தோற்றுவிட்டோம், பகடையாட்டத்திலும் தோற்றுவிட்டோம் என்று தலை சோர்ந்து அமர்ந்திருக்கும் தருவாயிலே அந்த துரியோதனன் வந்தவுடனே, தருமா எதற்காக தலை சோர்ந்து அமர்ந்திருக்க வேண்டிய காரணம் என்ன? உன்னுடைய இழந்த நாட்டை பெற வேண்டும் என்றால் ஐவருக்கு மனைவியான பாஞ்சாலி துரோபதியை அழைத்து வந்து பாரா சமதனிலை நிறுத்திவிட்டு இருவருமே பகடை விளையாடுவோம் என்று அன்னவன் தெரிவித்தார். சரி என்று ஒப்புக்கொண்டு என்னுடைய பாஞ்சாலி துரோபதியை பாரா சமதனிலை நிறுத்திவிட்டு இருவருமே பகடைக்கல் உருட்டிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது அந்த துரியோதனுடைய தம்பி துச்சாதனன் அன்னவன் என்னுடைய பாஞ்சாலி துரோபதியை ஒரு பெண் என்று கூட பாராமல் அந்த நயவஞ்சகன் துயிலை உரிந்து மானபங்கம் செய்ய வேண்டும் என்று துயிலை உரிந்து கொண்டிருந்தான். அப்பொழுது எங்களுடைய மாமனாகிய கண்ணபிரான் துயிலை கொடுத்துக் கொண்டிருந்தான். அன்னவன் உரிய முடியாமல் மயங்கி கீழே சாய்ந்து விட்டான். அந்த துச்சாதனன் சாய்ந்து விட்டான். அப்பொழுது கீழே சாய்ந்தவுடனே என்னுடைய பாஞ்சாலி என்ற துரோபதியை அழைத்துக் கொண்டு மீண்டும் அரண்மனை செல்வோம் என்று அனைவருமே சென்றோம். செல்லும் பொழுது அந்த துரியோதனன் வந்தவுடனே, தருமா எங்கே செல்கின்றாய், நில் என்று சொன்னார். எதற்காக என்று கேட்கும் பொழுது, தருமா பகடினால் தோற்றவர்கள் பனிரெண்டு வருட வனவாசமும் சூதினால் தோற்றவர் ஒரு வருட ஐங்காவனத்தை முடிக்க வேண்டும். அந்த ஐங்காவனம் என்றால் ஒரு வருடமாக யாருடைய கண்களுக்கும் தெரியக்கூடாது. அப்படி ஐங்காவனத்தை முடித்து பதினான்காவது வந்து அஸ்தினாபுரி நாடு வந்து பதினெட்டு நாள் போர்க்களத்தில் வெற்றி பெற்றார். உங்களுக்கு பங்குள்ள பிரகார பாதி நாடு தருகின்றேன் என்று அன்னவன் கட்டளையிட்டான். அன்னவன் முதலில் தெரிவித்தது என்ன? பொழுதுபோக்குக்காக விளையாடுவோம் என்று சொன்னான்.
அப்புறம் எல்லாமே ஆடி முடிந்தது பிறகு பழனினால் தோற்றவர்கள் பனிரெண்டு வருட வனவாசம், சூதினால் தோற்றவர் ஒரு வருட ஐந்தாம் அடைத்து முடிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். தம்பிமார்களே, அன்னவர் தெரிவித்தபடியாக பனிரெண்டு வருடத்தை முடித்து பதிமூன்றாவது ஐந்தாம் வருடத்தை முடித்து பதினான்காவது அஸ்தினாபுரி நாடு வந்து பதினெட்டு நாள் யுத்தகாண்டத்தில் வெற்றி பெற்றுதான் அரண்மனை செல்ல வேண்டும். புறப்படும் போது அழைத்து சென்றேன். அழைத்து சென்றேன். இந்த பாவி என்னுடைய தம்பிமார்களை காட்டுக்கு அழைத்து சென்றேன். காட்டுக்கு அழைத்து சென்று ஒரு வருடத்திற்கு ஒரு வருடமாக காய்கனிகளை புசித்து அன்ன ஆதாரம் அல்லாமல் பனிரெண்டு வருடத்தை முடித்து பதிமூன்றாவது ஐந்தாம் இடத்தை முடித்து பதினான்காவது அஸ்தினாபுரி நாடு வந்து பதினெட்டு நாள் யுத்தகாண்டத்திலேயும் வெற்றி பெற்று எங்களுடைய யுத்தகாண்டத்தை முடித்துக் கொடுத்த ஸ்ரீ நாராயணன் மூர்த்திக்காக வருடம் ஒரு முறை தை மாதம் ஒன்னாம் தேதி என்று சங்கராந்தி என்று பெயர் வைத்து இந்த நாட்டு மக்களை எல்லாம் கொண்டாடும்படி செய்து இப்பொழுது இந்த அஸ்தினாபுரி கோட்டையிலே ஆட்சி புரிந்து வருகின்றோம். அப்படி ஆட்சி புரிந்து வரும் தருவாயிலே நாட்டு மக்கள் எல்லாம் சேமமாக தர்மமாக அனைவருமே வாழ்ந்து கொண்டு வருகின்றார்களா? அதில் ஏதாவது குற்றம் குறை இருக்கிறதா என்று நான் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் என்னுடைய தம்பிமார்களை வரவழைத்து அது சீக்கிரமாக தர்க்க விஷயத்தை அறிய வேண்டும். இப்பொழுது தம்பிமார்களே, அது சீக்கிரமாக வாருங்கள் தம்பி.
அண்ணா சரணமண்ணா தருமரண்ணா அண்ணா தாழ்வறிந்தோ தம்பி மாடோ சரணமண்ணா தருமரண்ணா அண்ணா தாழ்வறிந்த தம்பி மரல்லா பக்கரல்லா பலமுமண்ணா பலமனை தாழ்வறிந்தோ சித்திரல்லா பலமுவந்தோ மண்ணா சூரியனை தாழ்வறிந்தோ சுத்திரல்லா பலமுவந்தோ மண்ணா சூரியனை தாழ்வறிந்தோ சுத்திரல்லா பலமுவந்தோ மண்ணா சூரியனை தாழ்வறிந்தோ. அண்ணா மண்டையிடும் கால்களுக்கு அண்ணா மாதளவு அல்லாதம்மா மண்டையிடும் கால்களுக்கு அண்ணா மாநிலமு செல்லிடமா துத்தி வைக்கும் கால்களுக்கு அண்ணா புத்தியமு செல்லிடமா தூக்கி வைக்கும் கால்களுக்கு அண்ணா சுத்தியப்போ வெள்ளிடமா இருபுறமும் பலமும் இருபுறமும் சுத்தி வந்தேன் அண்ணா இன்பமுடன் சரணமண்ணா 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 கல்வனுக்கு தம்பிமார்கள்.
பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பீர்கள், எழுந்து வருவீர்கள் தம்பிமார்களே.
ஆகட்டும் அண்ணா. அண்ணா, நாங்கள் தம்பிமார்கள் அனைவருமே அருமையில் இருக்கும் பொழுது தம்பிமார்களே தம்பிமார்களே என்று அழைத்தீர்களே அண்ணா. அழைத்த காரணம் என்னவென்று அறிவதற்காக ஓடோடி வந்தோம் அண்ணா.
தம்பிமார்களே, தாங்களை எதற்காக அழைத்தேன் என்று சொல்லி வருகின்றேன் தம்பி.
அண்ணா ஆகட்டும் அண்ணா.
அந்த சண்டாளி பாவி துரியோதனன் செய்த கொடுமையால் வீடு விட்டு காடு சென்று அன்னவர் தெரிவித்தபடியாகி அந்த பனிரெண்டு வருடத்தை முடித்து பதிமூன்றாவது ஐந்தாம் இடத்தை முடித்து பதினான்காவது அஸ்தினாபுரி நாடு வந்து பதினெட்டு நாள் யுத்த காண்டத்தில் வெற்றி பெற்று நமது யுத்த காண்டத்தை முடித்துக் கொடுத்த ஸ்ரீ நாராயண மூர்த்திக்காக வருடம் ஒருமுறை தை மாதம் ஒன்னாம் தேதி என்று சங்கராந்தி என்று பெயர் வைத்து நாட்டு மக்களை எல்லாம் கொண்டாடும்படி செய்து இப்பொழுது ஆட்சி புரிந்து வருகின்ற அல்லவா?
உண்மைதான் அண்ணா.
அப்படி ஆட்சி புரிந்து வரும் தருவாயிலே நமது நாட்டு மக்களுக்கெல்லாம் சேமமாக வாழ்ந்து கொண்டு வருகின்றார்களா, அதில் ஏதாவது குற்றம் குறை இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ள வேண்டும் தம்பி.
அண்ணா, தாங்களுடைய ஆட்சி காலத்தில் நாடு நகரம் எல்லாம் செழித்து நாட்டு மக்கள் அனைவருமே நன்றாக வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். ஒரு குறைபாடுகளும் இல்லை அண்ணா.
தம்பி என்ன தெரிவிக்கின்றாய்?
அண்ணா,
நாட்டு மக்கள் எல்லாம் நன்றாக சேமமாக வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள் என்று தெரிவிக்கின்றாய்.
அதாவது குறிப்பாக நம்மளுடைய தர்மபூபதி ஆட்சியிலே எந்த குறைபாடுகள் இல்லை என்று நம்மளுடைய நாட்டு மக்கள் அனைவருமே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் அண்ணா.
ஆகட்டும் தம்பி.
ஆகட்டும் அண்ணா.
அப்படி என்றால் நமது அஸ்தினாபுரி நாட்டுக்கும் அந்த காசி ராமேஸ்வரத்துக்கும் ஆறு மைலுக்கு அன்ன அன்னச்சத்திரமும் மூன்று மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தலை வைத்து தண்ணீர் என்று வந்தவர்களுக்கு அன்னத்தை கொடுத்து அன்னவர்களை பசியாறுபடி செய்து நாட்டு மக்கள் எல்லாம் நன்றாக வாழ்ந்து கொண்டு வருகின்றார்களா, அதில் ஏதாவது குற்றம் குறை இருக்கிறதா தம்பி?
அஷ்டாபுரி நாட்டுக்கும் காசி ராமேஸ்வரத்துக்கும் ஆறு மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரம், மூணு மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தலிட்டு கூன் குருடு சப்பானி என்று சொல்லப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அனைவருமே அன்ன ஆதாரம் நன்றாக நடந்து கொண்டிருக்கின்றது அண்ணா. குறைபாடுகள் ஏதும் இல்லை அண்ணா.
அப்படியா தம்பி?
ஆகட்டும் அண்ணா.
அப்படி என்றால் நமது நாட்டிலே காளி ஆலயம், துர்க்கை ஆலயம், படாரி என்று சொல்லப்பட்ட அனைத்து தெய்வங்களுக்கும் மூன்று கால பூஜையும் சரியாக நடந்து வருகின்றதா, அதில் ஏதாவது குற்றம் குறை இருக்கிறதா தம்பி?
அண்ணா, நம்மளுடைய எல்லையில் கட்டுப்பட்ட காளி துக்க பிடாரி என்று சொல்லப்பட்ட ஆலயங்களில் மூன்று கால பூஜைகளும் நன்றாக நடந்து வருகிறது அண்ணா. குறைபாடுகள் ஒன்றுமே இல்லை அண்ணா.
ஆகட்டும் தம்பி. அப்படி என்றால் வாருங்கள் செல்வோம் தம்பிமார்களே.
ஆகட்டும் அண்ணா. ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள் போகலாம்.
ஆகட்டும். நல்ல நாட்டு மக்கள் தன்னை நாடி நாமோ நாடி யாடா போவாரா தம்பி மாறே நாமோ செல்வோம்.
நாட்டு மக்கள் தன்னை நாடி நாமோ தன்னை நாடி இப்போ போவமாடா தம்பி மாறே நாமோ தம்பி மாறே.
தர்மராஜன் மூன்றாக மூன்றாக எனது தம்பிமார்கள் கூடாரா கூடாரா.
தருமராஜன் முன்னாடக்க இங்கு முன்னாடக்க இப்போ தம்பிமார்கள் பின்தோடரே இப்போ பின்தோடரே.